சில வார்த்தையால உடைஞ்சு விடுறது. மனம் உடைஞ்சு ஒரு விஷயம், சொல்ல வேண்டிய வார்த்தையை தப்பாக தப்பாக விட்டுறாங்கன்றது அதுதான். அதெல்லாம் நான் ரீசெண்டாக சொல்லியிருக்கேன். ஏன்னா எனக்கு வந்து இப்போ கூட ரீசெண்டாக எனக்கு வந்து மனம் உடையுது. அப்போ மனம் உடைந்து என்னை எவ்வளோ பேசினாலும் மனம் உடையிற மாதிரி பேசினாலும் நான் கம்பீரமாக தான் நிற்பேன். இப்போ கூட நடந்துச்சு, இன்னைக்கு கூட நடந்துச்சு, இன்னைக்கு நடந்துச்சு. அப்போ அந்த மனம் பேசும்போது அது எனக்கு உடையுது. அப்போ சுதந்திரம் கொண்டாட ஆரம்பிச்சு. ஆனால் ஒன்றே ஒன்று, இந்த உயிர் இருக்கிற வரையும் தான். ஆனால் சில பேர்த்துக்கெல்லாம் நான் சொல்ல வேண்டிய விஷயங்கள் சொல்லிட்டு, ஆனால் நான் சாவுன்னு முடிவு வாழுன்னு சாவ பிறந்தவன் இல்லை, வாழ பிறந்தவன் அப்படின்ற நான் சொல்லுகிறேன். வாழ பிறந்தவன், செம்பிளி வம்சத்தில் பிறந்தவனாக துணிஞ்சலோடு நிற்பேன், துணிவாக நிற்பேன். சாவே வாழ்க்கை இல்லை. ஒரு சாவு வந்துச்சுன்னா முடிச்சிட்டுனா என்னோட அடையாளம் ஒருத்தன் இருக்கணும். அவனுக்கு நான் நல்லதை சொல்லி கொடுக்கணும். என்னோட போயிட்டு போகுது இந்த லைஃப்பு நான் எடுத்துட்டேன். நான் வந்து சாதனைக்காக, நான் என்னோட சாதனைக்காக எடுத்திருக்கேன். இதுதான் உண்மை. லட்சியம், என்னோட கெரியர், என்னோட லைஃப், இதான் மக்கள் உண்மை. என்னோட கெரியர். நல்லதை நல்லதை உங்கள் சாவ பிறந்தவன் இல்லை, வாழ பிறந்தவன். என்னோட லட்சியம் கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி முப்பதில் ஜெயிப்பேன், ஜெயிச்சுட்டு தான் வருவேன். இது சபதம். பாருங்க, நல்லதே செய்வோம் நல்லதே.